வணக்கம் நண்பா நண்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டெத் கேமோட அடுத்த எபிசோட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்டோரி முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால நான் ரைட் பண்ணுது. ஸோ இந்த ஸ்டோரி எல்லாரும் வெறும் கற்பனை கதையை மட்டும் பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஓப்பனிங் சீன்ல லாஸ்ட் எபிசோட்ல முடிச்ச அந்த சீன் தான் போகுது. கொடுக்கப்பட்ட முப்பது நிமிஷத்துல இருபத்தெட்டு நிமிஷம் முடிஞ்சு போயிருது. அவங்களும் கிட்டத்தட்ட அந்த பில்டிங்ல இருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நேரம் போயிட்டே இருக்கு. முப்பது நிமிஷமும் முடிஞ்சு போயிருது. ராகவும் மத்தவங்களும் அந்த பில்டிங்கோட ரெண்டாவது ஃப்ளோர் கிட்ட இறங்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் திடீர்னு அந்த பில்டிங் ஆட ஆரம்பிக்குது. என்னடான்னு பார்த்தா அந்த பில்டிங்ல பிக்ஸ் பண்ணப்பட்ட பாம்ஸ் ஒன் பை ஒன்னா வெடிக்க ஆரம்பிக்குது. அதுவும் மேல் மாடியில இருந்து தான் வெடிக்க ஆரம்பிக்குது. மேல் மாடியில குண்டு வெடிச்சதும் அந்த இடம் அப்படியே இடிஞ்சு போகுது. மேல இருந்து மணலும் கல்லும் கீழே நோக்கி வர அந்த சத்தத்தை கேட்டு நம்ம ராகவும் நிமிர்ந்து பாக்குறான். மேல இருந்து வர அந்த பாறை அப்படியே உருண்டு வர மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகுது. எபிசோடு ஒன்ல நம்ம பார்த்திருப்போம், ட்ரெயின்ல நம்ம ராகவ் தூங்கி இருப்பான். தூங்கும் போது அவனுக்கு ஒரு கனவு வந்திருக்கும். சோ அந்த கனவை இப்போ அவன் நினைச்சு பாக்குறான். நீங்க இன்னும் எபிசோடு ஒன்ன பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க் கொடுக்குறேன். அதை யூஸ் பண்ணி நீங்க எபிசோடு ஒன்ன பார்த்துட்டு வாங்க. அப்போதான் இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். சோ அந்த கனவு அவனுக்கு ஞாபகம் வந்ததும் அக்கம் பக்கத்துல நடக்கிற எல்லாத்தையுமே அவன் மறந்து போறான். ஸ்டாச்சு மாதிரி ஒரே இடத்துல நிக்கிறான். அந்த சமயம் திடீர்னு அவனோட கையில ஒரு கல்லு வந்து படுது. அப்போதான் அவன் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிறான். உடனே மேல பாக்குறான். அவனை நோக்கி மிகப்பெரிய பாறை ஒண்ணு வந்துகிட்டு இருக்கு. உடனே கண்ணு மிக்கிற நேரத்துல அவனோட ஒரு கையை விட்டு சைடு தள்ளி வரான். அப்போ அந்த பாறை அவனை கிராஸ் பண்ணி போயிடுது. பட் அவன் தப்பிக்கவே இல்லை. ஏன்னா ஒன் பை ஒன்னா அந்த பாம்பு வெடிக்க வெடிக்க இப்போ அந்த பில்டிங் ஒட்டு மொத்தமா இடிய ஆரம்பிக்குது. அங்கிருந்த மக்கள் எல்லாருமே இறந்து போயிடுறாங்க. நம்ம ராகவும் இடிஞ்சு போன அந்த பில்டிங்க்கு அடியில மாட்டிக்கிறான். அதை பார்த்த மதியும் ராமரும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ராகவை காப்பாத்தணுங்கிறதுக்காக வேகமா அந்த இடத்துக்கு போறாங்க. அதை பார்த்த சரத் அவங்க ரெண்டு பேத்தையும் ஸ்டாப் பண்ணி, என்ன பண்ண போறீங்க? அவன் இன்னும் உயிரோட இருப்பான்னு நீங்க நம்புறீங்களா? கண்டிப்பா அவன் உயிரோட இருக்க வாய்ப்பே இல்லை. நாம இங்க இருக்கிறதும் சரியில்லை. நம்ம இங்க இருந்து போறதுதான் நமக்கு நல்லது. உனக்கு வேணும்னா நீ போ. நம்ம எல்லாரையும் காப்பாத்தின அவனுக்கு அவனை காப்பாத்திக்க தெரியாதா என்ன? நிச்சயமா அவன் உயிரோட தான் இருப்பான். நான் அவனை மீட்டு கூட்டிட்டு வரேன். உனக்கு இங்க இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீ இங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி மதி ரொம்ப கோவமா சொல்லிட்டு நம்ம ராகவ மீட்கிற வழியில அவ ஈடுபடுறா. ராமரும் மதி கூட சேர்ந்து ராகவ காப்பாத்தணுங்கிறதுக்காக அந்த இடத்துல இருந்த எல்லா பாறையையும் அகற்ற ட்ரை பண்றாங்க. சோ அங்க இருந்தவங்களும் நம்ம மதி அண்ட் ராமருக்கு ஹெல்ப் பண்றாங்க. ரொம்ப நேரம் ஆகுது. பட் நம்ம ராகவுக்கு என்ன ஆச்சுன்னு அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அப்போ ராமரும் நம்ம மதி கிட்ட, ரொம்ப நேரம் ஆச்சு மதி, இதுக்கப்புறமும் நம்ம ராகவ் உயிரோட இருப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல. நம்ம இங்க இருந்து கிளம்புறோம். எப்படி இங்க இருந்து போறது? நம்ம இப்ப உயிரோட இருக்கோம்னா அதுக்கு காரணமே அவன் தான். அவனை இப்படி சாக விட்டுட்டு எப்படி நம்மளால போக முடியும் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஃபீல் பண்ண அதை பார்த்த குணாவுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. மதிக்கு ஆறுதல் சொல்லலான்னு மேல வரான். அந்த சமயம் எதையோ பார்த்து ஷாக் ஆகி நிக்கிறான். உடனே அங்க இருந்தவங்க கிட்ட ராகவ் இங்கதான் இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப பெரிய பாறையை தூக்க ட்ரை பண்றான். அதை பார்த்து அங்க இருந்தவங்களும் எதை பத்தியும் யோசிக்காம அந்த பாறையை ஒன்னா சேர்ந்து தூக்கி போடுறாங்க. ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அந்த பாறைக்கு அடியில தான் நம்ம ராகவ் மயக்க நிலையில இருக்கான். உடனே குணாவும் சரத்தும் ராகவ தூக்கிக்கிட்டு வெளியில வராங்க. ராமரும் ரொம்ப தூரத்துல கிடந்த ஒரு வாட்டர் பாட்டில எடுத்துக்கிட்டு வராரு. அதுல கொஞ்சமா தண்ணி இருக்கு. அந்த தண்ணியை வச்சு நம்ம ராகவோட மயக்கத்தையுமே அவங்க தெளிய வைக்கிறாங்க. அப்போ ராமரும், என்னடா ஆச்சு உனக்கு, அதான் பில்டிங் இடியுதுன்னு தெரியுது இல்ல, அந்த நேரத்துல என்ன கனவு கண்டுட்டு இருந்த, மதி மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நீ செத்துருப்ப, அவதான் சரியான நேரத்துல உன் மேல கல்லை கொண்டு எரிஞ்சா, இல்லைன்னா நீ ரியாலிட்டிக்கு வந்திருக்கவும் மாட்ட, இந்நேரம் நீ உயிரோடையும் இருந்திருக்க மாட்ட அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல ராகவுக்கு அது ஒரு மாதிரி ஃபீல் ஆக ஆரம்பிக்குது. நம்ம மதி கிட்ட thank you சொல்றான். உடனே மதி, பரவாயில்ல அதை விடு, இப்போ நீ ஓகே தானே, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்ற மாதிரி கேட்டு முடிக்கிறதுக்குள்ள நம்ம குணாவும் ராகவ் கிட்ட, எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, ரூல்ஸ் படி நீ இந்த கேம்ல தோத்துட்ட, அப்படி பார்த்தா நீ எலிமினேட் ஆயிருக்கணும், ஆனா இன்னும் நீ உயிரோட இருக்க, அதுக்கு காரணம் நம்ம ஏற்கனவே அந்த கேம்ல ஜெயிச்சிட்டோம். எப்போ நம்ம அந்த பில்டிங்கை விட்டு வெளியில வந்து அந்த ஏணி படிக்கட்டுல இறங்கணுமோ அப்போவே அந்த பில்டிங்கை விட்டு நம்ம வெளியில வந்துட்டோம், இந்த கேமையும் வின் பண்ணிட்டோம். அப்படின்னா அந்த முப்பது நிமிஷம் அந்த பில்டிங்ல இருந்த பாம் வெடிக்கிறதுக்கான டைம் அப்படின்ற மாதிரி நம்ம ராகவ் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த ஸ்கேரி பொண்ணு அந்த பிளேஸுக்கு வரா. சரியா சொன்ன, உன்னோட புத்திசாலித்தனத்தை பார்த்து நான் வியக்கிறேன். எனிவே லெவல் த்ரீயையும் நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் கேம் நாளைக்கு தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நியூ ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவ மறைஞ்சு போயிடுறா. அதை கேட்டு நம்ம மதி ஷாக் ஆயிடுறா. நியூ ஃப்ரெண்ட்ஸா அப்படின்ற மாதிரி அவ யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள அந்த இடம் உடனே மாற ஆரம்பிக்குது. அதாவது பழையபடி அடர்ந்த காடா மாற ஆரம்பிக்குது. அதை பார்த்து இவங்க பயந்தாங்களோ இல்லையோ, இன்னொரு விஷயத்த பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னன்னா, இவங்க வர்றதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. ஏற்கனவே நம்ம ராகவ் கூட நூத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தான் கேம்ல கலந்துகிட்டு இருந்திருப்பாங்க. சோ இந்த மூணு கேம்ல கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாலுக்கும் மேற்பட்ட மக்கள் இறந்து போயிட்டாங்க. சோ இந்த மூணு கேம்லயும் வின் பண்ணி நாலாவது கேம்ல அடி எடுத்து வச்சது இந்த ஆறு பேர் தான். சோ இவங்கள மாதிரியே இன்னும் நிறைய மக்கள் அங்க இருக்கிறத பார்த்ததும் இவங்க ஷாக் ஆயிடுறாங்க. உடனே சரத்தும் நீங்களா யாரு அப்படின்ற மாதிரி கேட்க அங்கிருந்த மக்கள்ல இருந்த ஒருத்தன் முன்னாடி வரான். அவனை இந்த கதையில நாம ரவின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவோம். பயப்படாதீங்க, நாங்களும் உங்களை மாதிரி மனுஷங்க தான். நீங்க எப்படி மூணு கேமை வின் பண்ணி இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கீங்களோ அதே மாதிரி தான் நாங்களும் எங்களுக்கு கொடுத்த மூணு கேமையும் வின் பண்ணி இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ இனிமே நம்ம எல்லாரும் ஒத்துமையா ஒன்னா விளையாடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு போறான். அந்த சமயம் அந்த இடத்துல நிறைய ஃபுட் வருது. ஒவ்வொருத்தரா போய் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. பட் நம்ம மதி அந்த ஃபுட்டை போய் எடுத்துக்காம அதே இடத்துல உட்காந்து எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அதை பார்த்த ராகவும் ராமரும் மதி கிட்ட போக அவங்க போறதை பார்த்த சரத்தும் குணாவும் பின்னாடியே போறாங்க. இவங்க எல்லாரும் போறதை பார்த்தா லாவண்யாவும் வேற வழியே இல்லாம அவங்க கூட போயிட்டு உட்கார ஆரம்பிக்கிறா. இவங்க எல்லாருமே ஒரு ரவுண்ட் ஷேப்ல தான் உட்கார்றாங்க. அப்ப ராகவும் மதி கிட்ட என்ன யோசிச்சுட்டு இருக்க, நம்மள மாதிரியே தான் இங்க இருக்கவங்க மூணு கேம்ல வின் பண்ணி இந்த பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. அப்படி பார்த்தா இவங்க எல்லாரும் ரொம்ப புத்திசாலியாவும் திறமசாலியாவும் தான் இருக்கணும். அதை வச்சு பார்க்கும்போது அடுத்த கேம் ரொம்ப டஃப்பா இருக்கும்னு தோணுது. அதை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு. இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? நம்ம எல்லாரும் ஒத்துமையா விளையாடி அந்த கேமையும் வின் பண்ணி வருவோம். அதுதான் எனக்கு பயமே. அடுத்த கேம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. ஒருவேளை இங்க இருக்கவங்கள டீம் டீமா பிரிச்சு டீமுக்குள்ள மோத விட்டுட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல அதை கேட்ட ராகவ் வாய்ப்பு இருக்கு, ஆனா அதை கன்ஃபார்ம் பண்ணணும்னா அதுக்கு முதல்ல அடுத்தடுத்து வரப்போற கேம் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சாகணும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அந்த பேய் பொண்ணுகிட்ட போய் நம்ம அடுத்த கேம் என்னன்னு கேட்டா அவ என்ன சொல்லவா போறா? மதி மனசு வச்சா நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல அது கேட்ட மதி ஷாக் ஆயிடுறா. நான் மனசு வச்சாவா? புரியல. நம்ம ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கும் போது நீ தூங்குன இல்லையா, அப்போ உனக்கு ஒரு கனவு வந்தது சரிதானே? ஆமா. ஆனா உனக்கு எப்படி தெரியும்? எனக்கும் கனவு வந்தது. என் கனவுல வந்த மாதிரி தான் முதல் மூணு கேமும் இருந்தது. ஸோ உன்னோட கனவு என்னன்னு சொன்னீங்கன்னா அடுத்த கேமை கண்டுபிடிக்க அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கா. சடனா ராமர் குறுக்க போயிட்டு, ஏ இருங்கப்பா, என்ன பேசிட்டு இருக்கீங்க, என்ன கனவு, எப்ப தூங்குனீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி கேட்க ராகவும் நடந்த எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது எபிசோடு ஒன்ல பார்த்தோம் இல்லையா, அந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறான். உங்களுக்கு இப்பவும் புரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல எபிசோடு ஒன்னுக்கான லிங்கை கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. அப்போதான் அது என்ன கனவு, ராகவ் எதை பத்தி சொல்றான் அப்படின்னு உங்களுக்கு புரிய வரும். அது கேட்டாங்க வந்து எல்லாருமே ஷாக் ஆக உடனே மதியம் சரி எனக்கு வந்த கனவை பத்தி நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி அவளுக்கு வந்த கனவை பத்தி சொல்ல போகும்போது சடனா அந்த ஸ்கேரி பொண்ணு அந்த பிளேஸுக்கு வர உங்களுக்கான அடுத்த கேம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி சொல்றா. அது கேட்டாங்க அந்த எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஸோ இதோட தான் இந்த எபிசோட நான் ஃபினிஷ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் எபிசோடில் இன்னும் என்னென்ன விறுவிறுப்பான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.